Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறோம். இது வந்து மட்டன் ஸ்டைலில் இருக்கும். மட்டன் சுக்கா சாப்பிட்டாலுக்கு மட்டன் வறுவல். ஸோ இந்த டேஸ்ட்டில் வந்து அதே ஃப்ளேவரை நம்ம வெஜிடபிள்லேயே எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட ஸ்பெஷல். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பருப்பு சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எதுக்குமே இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம தமிழ் ஃபுட் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பிளெண்டரில் ஃபஸ்ட்டு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சல் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை துருவன தேங்காவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, அப்புறம் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இது சேர்த்துக்கிறதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி தான் சேர்த்துக்குவேன். ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை. ஸோ இல்லை ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா மிக்சியில் தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதோட ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய துண்டுகளாக இருந்தால் அடிபடாமல் இருக்கும். ஸோ அதனால் நான் பெரிய சின்ன வெங்காயமாக இருந்ததுனால கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதோட 2 பல்லு வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அந்த 2 புல் பூண்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் வந்து வத்தல் பொடி, காரமாக இருக்க மாதிரி நல்லா வத்தல் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன், அதாவது 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அதை மிக்சரில் அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இதுக்கு என்ன கிழங்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த வறுவல் பண்ணுறதுக்கு நான் வந்து சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். சேனைக்கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். ஸோ அந்த அரை கிலோ சேனைக்கிழங்கு நல்லா ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு, அதாவது தோலை சீவிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய துண்டுகளாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கிழங்குகளை எல்லா கிழங்குகளையும் இதே மாதிரி வெட்டி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி வேணால், கிழங்கு வந்து குழையக்கூடாது. நமக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த கிழங்கை வந்து வேக வைக்கணும் நம்ம. ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த கிழங்குக்கு கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும், 2 நிமிஷம் குக் ஆகிற அளவுக்கு. ஸோ கிழங்கெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு லிட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணி இப்போ 2 நிமிஷம் குக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிழங்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஃபோர்க்கில் வந்து ஃபோர்க்கோ இல்லை ஒரு ஸ்பூன்லேயே நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக இந்த 2 நிமிஷமே குக் ஆனதே உங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், மசாலாவை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிக்சர் ஜாரில். ஸோ அந்த மசாலாவை நம்ம இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ மசாலா வந்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். மசாலாவை பிரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நமக்கு கிழங்கு வந்து மசாலாவும் கிழங்கு மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு பேனில் வந்து ஒரு 100 ml வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து அதிகமாக விட்டால் தான் கிழங்கு வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அதனால கிழங்கு இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம கிழங்கு அந்த கொஞ்சம் குக் பண்ணி வச்சுருக்கோம்ல, செமியாக குக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. ஃபைனலாக பார்க்கும்போது எண்ணெயே இல்லாமல் ட்ரையாக தான் இருக்கும். இது வந்து கல்யாண வீட்டில் பண்ண வறுவல் மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மசாலா வந்து ஒரு அப்பப்போ மட்டும் லிட்டு போட வேண்டாம். லிட்டு போடாமல் அப்பப்போ மட்டும் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மசாலாவை பிரட்டி விடுங்க. ஃபுல்லாக அந்த ஆயிலோட இந்த மசாலா வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி இது குக்காக ஒரு 20 to 30 minutes வரைக்கும் ஆகும். உங்களுக்கு அந்த கிழங்கோட குவான்டிட்டியை பொறுத்து இருக்குது. ஸோ நல்லா குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இந்த கிழங்கு வறுவல் வந்து நம்ம சாம்பார் சாதம், பருப்பு சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பிரியாணி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 30 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் மினிட்ஸ் நான் குக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கிழங்கு வந்து எண்ணெய்லாம் இல்லாமல், ஸோ அந்த கொலைவுலாம் இல்லாமல் நல்லா இது மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டாமல் நமக்கு வந்து ஒன்று போல் நல்லா கிழங்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வறுவல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம தமிழ் ஃபுட் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you. சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.